பொதுவாக வடகொரியா அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம கேட்க வேண்டும் என்றால் அமெரிக்கா வடகொரியாவுக்கு எதிராக ஏதாவது செய்திருக்க வேண்டும், இல்லாட்டி அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் வடகொரியாவுக்கு எதிராக ஏதாவது செய்திருக்க வேண்டும். அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லும்போது தென்கொரியாவா இருக்கலாம், ஜப்பானா இருக்கலாம். இவங்க 3 பேருமே சேர்ந்து வடகொரியாவுக்கு எதிராக ஏகப்பட்ட விஷயங்களை செய்வாங்க, சம்பவங்களை லோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம். இப்போ தேர்ஸ்டே அதுவுமா அமெரிக்கா புதிய பொருளாதார தடைகளை வடகொரியாவுக்கு எதிராக விதித்திருக்கிறார்கள். என்னப்பா புதுசு புதுசா பொருளாதார தடைகளை விதிக்கிறீங்களே, இதெல்லாம் எங்களை பயங்காட்டுறதுக்கு தானே, பட் இதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், இதெல்லாம் எங்க கால் தூசி மாதிரி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கிம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். புதிதாக போடப்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார தடையை உடைத்து எறிவோம் அப்படின்னும் அதிலிருந்தும் வடகொரியா மீண்டு வரும் அப்படிங்கிற தகவலையும் இன்னைக்கு வடகொரியா அரசாங்கம் கூறியிருக்கிறது. ஓவராலா வடகொரியாவுக்கு எதிராக பொருளாதார தடைகள் இப்போ வர ஏகப்பட்ட பொருளாதார தடைகள் போடப்பட்டாலும் அந்த நாட்டினுடைய மிசைல் வளர்ச்சி, அவங்களுடைய டெஸ்டிங்கை யாராலும் நிப்பாட்ட முடியலை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏன் கடந்த முறை டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு, ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாங்க அணு ஆயுதம் நிறைய விஷயங்கள் அடுத்ததா சோதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கடைசியா மினிட்மேன் 3 கூட அவங்க சோதித்து பார்த்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட அணு ஆயுதத்தை நாங்க சோதித்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்ன அமெரிக்கா ஒரே ஒரு நாட்டை பற்றி மட்டும்தான் அதிகமா பேசியிருப்பாங்க, அதுதான் வடகொரியா. ஏன்னா அமெரிக்காவே அணு ஆயுதத்தை சோதிக்கும் போது நாம ஏன் அணு ஆயுதத்தை சோதிக்க கூடாது, நாம ஏன் பப்ளிக்காவே இந்த இன்ஃபர்மேஷனை வெளியில விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வடகொரியா நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க, நீ இப்ப காட்ட வேற சொல்றேன்னா அவங்க மரண காட்டு காட்டிடுவாங்க அப்படிங்கிறதான் வடகொரியாவினுடைய இப்போதைய மைண்ட் வாய்ஸ்.